Tamil Nadu நடிகைகளோட டாப் லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து நயன்தாரா மேம் இருக்காங்க.
ஓகே, பத்திரிக்கை பேர் சொல்லலாமா? சொல்ல வேணாம். ஆமாம், அதை வேறு எங்கள் பேரை ஏன் சொன்ன அப்படின்னு. நீ எழுதியிருக்கிறது பொய்டா. ஆமாம், சொத்து மதிப்பு தான்.
சார், அவங்களோட சொத்து மதிப்புன்னு சொல்லியிருக்காங்க சார்.
அதாவது டாப் மோஸ்ட் நீங்கள் போடுறது நயன்தாரோட சொத்து மதிப்புன்னு சொல்லி 250 கோடி ரூபா போடுறீங்க. கேஆர் விஜயோட சொத்து மதிப்பு உங்களுக்கு தெரியுமா? சரி, அம்பிகா ராதாவோட இன்னைக்கு இருக்கிற ஏஆர்எஸ் கார்டன் அப்படின்னு ஒரு இது, அவங்களோட சொத்துக்கள், அதோட மதிப்பு என்னன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட 1500 கோடி ரூபா சொத்து மதிப்பு இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. ராதிகாவோட சொத்து மதிப்புலாம் என்ன நினச்சிங்க?
நடிகைகள்.
குஷ்புவோட சொத்து மதிப்பு தெரியுங்களா? பத்திரிகைக்காரன் முதல்ல அலசி ஆராய்ஞ்சு ஒரு நியூஸை போடுங்கடா.
சார், தமன்னா பாலிவுட் அவங்க தான் வந்து செகண்ட் ரேட்டிங்ல இருக்காங்க சார் தமிழ்நாடு நடிகையில. அவங்களுக்கும் வந்து 150 கோடி போட்டிருக்காங்க.
விஜயே தலைவா வரைக்கும் 15 கோடி ரூபா சம்பளம் தான் வாங்கிட்டு இருந்தார். தமிழ் சினிமாவில் தான் சம்பளங்கள் நிறைய கொடுக்குறாங்க அப்படின்னு கிடையாது. தமிழ்ல இருக்கிற நடிகைகள்லாம் ஏன் தெலுங்குக்கு வர்றாங்க?
ஆமா சார்.
தெலுங்குல ஏன் கொடுக்குறாங்க? பேட்டா கொடுக்க மாட்டாங்க. சிவகார்த்திகேயன் வீடு இப்படி இருக்கு, அஜித் வீடு இப்படி இருக்கு, அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குற ஒருத்தன் இருப்பான்ல, அவன் வீடு ஏன் அப்படி பிரம்மாண்டமா இல்லை? ப்ரொடியூசருங்கிறவங்க பிச்சைக்காரனா வாழ்ந்துட்டு இருக்காங்கிறது எவனுக்குமே தெரியாது. நிறைய ப்ரொடியூசர் செத்தே போயிட்டாங்க. எப்படி Vijay வந்து கற்பனையில சிஎம்மா வாழ்ந்துட்டு இருக்காரோ, புலிங்கிற படத்துல வந்து அவர்கிட்ட மேனேஜரா இருந்தவரை ப்ரொடியூசர் ஆக்குனார். மேனேஜரா இருந்த ஒரு மனுஷன், இவர்கிட்ட சம்பளத்தை வாங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன் எப்படி ப்ரொடியூசர் ஆக முடியும்? இப்போ வரைக்கும் இந்த வாரம் சனிக்கிழமெல்லாம் வரமாட்டாரு.
ஏன்
அதான் ஓடி ஒளியணும்ல வரி ஏய்ப்புக்கு.
சார்? இருங்க.
தப்பு உங்க மேல. அந்த தப்பை வந்து தப்பா இருக்கிற நீங்க இதெல்லாம் தப்பு பண்ணிருக்கேன்னு சொல்றது தப்பா? அதை எதிர்கட்சி சதியா? நீங்க ரெண்டு பொண்டாட்டி காரணா இருக்கிற கண்டிஷன்ல இருக்கிறீங்க. நீ ரெண்டு பொண்டாட்டி கட்டினது தப்பு அப்படின்னு ஊருக்காரன் சொன்னா, இல்ல இல்ல நான் சரிதான் அப்படின்னா இது எந்த விதத்துல நியாயம்? ஒரு மோனிகா பலூச்சியை எவனும் பார்க்கல.
ம்.
மோனிகா பலூச்சியோட காப்பி அடிச்சு நடிக்கிற நடிகை தான் நயன்தாரா. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? ஒருத்தன் ஒரு ப்ரொடியூசர் ஒரு சின்னதா ஒரு சம்பளம் கொடுக்குறான். அந்த பணத்தை எப்படி பரிணாமம் வளர்ச்சி அடை செய்யறீங்க அப்படிங்கிற ஒரு நல்ல ஐடியா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அந்த ஐடியாவை ஏன் எங்களுக்கு சொல்லி தர மாட்டேங்கிறீங்க?
இப்போ Vijay அவர்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுனால, பொலிட்டிக்கலா இவருமே வந்து இப்போ ஒரு சிஎம் கேண்டிடேட்டா நிக்க போறன்றதுனால இவருக்கு இந்த சவால் வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயம் தானே சார்? வருமான வரி ஏய்ப்பு அப்படின்றது வந்து.
நான் சிஎம் கேண்டிடேட்டுக்கு ஏன் நிற்கிறேன் அப்படின்னா, அதாவது ரூலிங் ஆர்டரே நான் போடுறதாண்டா ரூல் அப்படின்னா எனக்கு எவன் ரூல் போடுவான்?
BBT cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டைரக்டர் Nandhavanam Nandhakumar அவர்கள் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். பீயிங் அ டிரெக்டர், இப்போ இந்த சம்பள விஷயம் வந்து தொடர்ந்து ஒரு பேச்சு பொருளாக தான் இருக்கு. முக்கியமா என்னன்னா, தமிழ்நாட்டில் தான் வந்து அதிகமாக சம்பளம் வாங்குறாங்க, நடிகர்கள் எல்லாமே கோடிக்கணக்கில் வாங்குறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும், இப்போ இன்னைக்கு வந்து ஒரு நாளிதழில் நடிகைகளோட, தமிழ்நாடு நடிகைகளோட டாப் லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து நயன்தாரா மேம் இருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக 220 to 250 crores அப்படின்ற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து செகண்ட் பிளேஸ், தேர்ட் பிளேஸ் அதெல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் ஒரு டேரக்டராக என்ன சார் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது முன்னாடியெல்லாம் வந்து பத்திரிகையில் வந்து உண்மையை எழுதுறாங்க அப்படின்னு சொல்லி நம்புவோம். ஒரு ஓகே, பத்திரிக்கை பேர் சொல்லலாமா? சொல்ல வேணாம். ஆமாம், அதை வேறு எங்கள் பேரை ஏன் சொன்ன அப்படின்னு. நீ எழுதியிருக்கிறது பொய்டா. ஆமாம், சொத்து மதிப்பு தான்.
சார் அவங்களோட சொத்து மதிப்புன்னு சொல்லியிருக்காங்க சார்.
அதாவது டாப் மோஸ்ட் நீங்கள் போடுறது நயன்தாரோட சொத்து மதிப்புன்னு சொல்லி 250 கோடி ரூபா போடுறீங்க. இது 20 வருஷத்துக்கு முன்னால் சார் அப்படிங்கிற இடத்துலேருந்து. அதுக்கு முன்னாலங்கிற நீங்கள் போனீங்கன்னா கேஆர் விஜயோட சொத்து மதிப்பு உங்களுக்கு தெரியுமா? சரி, அம்பிகா ராதாவோட இன்னைக்கு இருக்கிற ஏஆர்எஸ் கார்டன் அப்படின்னு ஒரு இது, அவங்களோட சொத்துக்கள், அதோட மதிப்பு என்னன்னு தெரியுமா?
சார் இது வந்து நம்ம ஒரு புரிதல்ல எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக கரண்ட்ல இருக்கிற நடிகைகள் இவங்களோட வந்து சொத்து மதிப்பு என்னன்றத மாதிரி போட்டிருக்கலாம்ல சார்
அதாவது அப்படின்னு அவங்க குறித்து போட்டாங்களா? மென்ஷன் பண்ணும்ல, இந்த காலகட்டத்திலேருந்து இந்த காலத்து கட்டத்துக்குள்ளார இருக்கிற நடிகைகளோட சொத்து மதிப்புகள் அப்படின்னு.
ம்.
அது மாதிரி இல்லாமல் பொத்தாம் பொதுக்கா அப்படின்னா கிட்டத்தட்ட 1500 கோடி ரூபா சொத்து மதிப்பு இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. ராதிகாவோட சொத்து மதிப்புலாம் என்ன நினச்சிங்க?
நடிகைகள்
குஷ்புவோட சொத்து மதிப்பு தெரியுங்களா? இதெல்லாம் தெரிஞ்சு இப்போ பத்திரிகைக்காரன் முதல்ல அலசி ஆராய்ஞ்சு ஒரு நியூஸை போடுங்கடா.
சார். தமன்னா பாலிவுட் அவங்க தான் வந்து செகண்ட் ரேட்டிங்ல இருக்காங்க சார் தமிழ்நாடு நடிகையில். அவங்களுக்கும் வந்து 150 கோடி போட்டிருக்காங்க. அப்புறம் தேர்ட் பிளேஸ்ல வந்து ட்ரிஷா அவங்க, சாரி ஃபிஃப்த் பிளேஸ்ல தான் சார் ட்ரிஷாவே இருக்காங்க.
எல்லாம் இருக்கட்டுங்க, இவங்க இது வரைக்கும் நடித்த படங்கள் இருக்கு இல்லையா, அந்த படத்தை வரிசையாக எழுதிருங்க. எழுதிட்டு அப்படியே ஒவ்வொரு லைனாக இவங்களுக்கு இந்த படத்தில் இந்த சம்பளம், இந்த படத்துக்கு இந்த சம்பளம், இந்த சம்பளத்துக்கு இந்த சம்பளம்னு போட்டு அண்டர்லைன் பண்ணி கவுண்ட் பண்ணால் எத்தனை கோடி ரூபா வரும்? அப்போ சம்பளம் அந்த பணத்தை வாங்கி அப்படியே வட்டிக்கு விட்டாங்களா அமெரிக்காரன்ட்ட? வட்டி தான் குட்டி போட்டு இப்போ பெரிய அமௌண்ட்டாக மாறிச்சா? விஜயே தலைவா வரைக்கும் 15 கோடி ரூபா சம்பளம் தான் வாங்கிட்டு இருந்தார். தலைவா வரைக்குமே 15 கோடி ரூபா சம்பளம் தான் விஜய்க்கு. அப்போ ஹீரோயினுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்துருவாங்க?
லட்சத்துல தான் இருந்திருக்குமா சார்?
கோடிகள். கோடிகள்னா நீங்கள் சொல்கிற அந்த கணக்கு கோடி எப்படி வந்தது?
அப்ப எங்க எப்படி சம்பாரிச்சாங்க இவங்க? எங்க போய் அந்த பைசாவை இன்வெஸ்ட் பண்ணி மல்டிபிள் பண்ணாங்க? அந்த ரூட்ல என்ன? இவங்க நடிக்க மட்டும் தான் செஞ்சாங்கன்னா இந்த பணம் எப்படி வந்தது?
இல்ல சார், அவங்களுக்குன்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இப்ப நீங்க சொல்ற மாதிரி.
அதைத்தான் சொல்றேன். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீ கண்டுபிடிச்சு எழுதுனியா? சம்பாரிச்ச இது நீங்க மொத்தமா இவ்வளவுக்கு நடிச்சதுல சம்பாரிச்சிட்டாங்க அப்படின்னா எந்த நடிகைக்கு எந்த ப்ரொடியூசர் அப்படி சம்பளம் கொடுத்துட்டான்?
அதெல்லாம் ஏன் சார் எழுது?
நீங்க அதாவது நம்மளே இங்க ஆரம்பமே தமிழ் சினிமாவில் தான் சம்பளங்கள் நிறைய கொடுக்குறாங்க அப்படின்னு கிடையாது. தமிழ்ல இருக்கிற நடிகைகள்லாம் ஏன் தெலுங்குக்கு வர்றாங்க?
ஆமா சார்.
தெலுங்குல ஏன் கொடுக்குறாங்க? பேட்டா கொடுக்க மாட்டாங்க.
இங்கயா?
இங்கெல்லாம் பேட்டா கொடுக்க மாட்டானுங்க. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ரெண்டாவது நடிகைகள் எல்லாம் இங்க டென்ஷன் ஆகுறது என்ன தெரியுமா? ஏன் சம்பளத்தை கூட ஒரு 10 பேர் வருவாங்க. ஹேர் ட்ரெஸ்ஸரு, மேக்கப்பு, அவன் அப்புறம் இது தண்ணி பாட்டில் தூக்குறவன், சாப்பாட்டப்பா தூக்குறவன், அப்புறம் கால் செருப்பு எடுக்கிறவன், அப்படி இப்படின்ட்டு ஒரு 10 பேர் வேலைக்கு வச்சுப்பாங்க. அந்த 10 பேர் சம்பளத்தை கொடுக்க முடியலங்கிறதுனால தான் ஒவ்வொரு ஒவ்வொரு படத்துலையும் ஒரு இதெல்லாம் அடியெல்லாம் பட்டு தெரியுங்களா? அப்போ காசு இல்லாதவன் தான் இங்கே படம் எடுக்கிறான். இவங்களாம் அள்ளி வாரி கொடுத்துட்டானுங்க அப்படிங்கிறதெல்லாம் எங்கேயும் கிடையாது. எங்கேயாவது அள்ளி வார கொடுத்த ப்ரொடியூசர் வந்து வீடு கட்டி பயங்கரமாக அப்படி பார்ஷாக வாழ்ந்துட்டு இருக்காங்கிறத சொல்லுங்க. ஏதாவது ஒரு ப்ரொடியூசர் இது ஈஸியாரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர்களோட வீடு தான் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். எங்கேயாவது ஒரு ப்ரொடியூசர் படம் இவனுங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கறது யாரு?
ப்ரொடியூசர் தான்.
ப்ரொடியூசர் தானே. அந்த ப்ரொடியூசர் எங்கேயாவது பயங்கரமான ஒரு மாளிகை கட்டி இவன் வீடுப்பா இத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்காங்களே, சிவகார்த்திகேயன் வீடு இப்படி இருக்கு, அஜித் வீடு இப்படி இருக்கு, அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குற ஒருத்தன் இருப்பான்ல, அவன் வீடு ஏன் அப்படி பிரம்மாண்டமா இல்லை? ப்ரொடியூசருங்கிறவங்க பிச்சைக்காரனா வாழ்ந்துட்டு இருக்காங்கிறது எவனுக்குமே தெரியாது. நிறைய ப்ரொடியூசர் செத்தே போயிட்டாங்க.
சார், இப்ப நீங்க சொல்ற ஒரு இதுல இப்ப இவங்களுக்கெல்லாம் இந்த மார்க்கெட் ஃபிக்ஸ் பண்றது அப்படின்றது யாரு சார்? ப்ரொடியூசர்ஸ் தானா சார்?
மார்க்கெட்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுலாம் இவங்க நம்மளாம் எல்லாமே வந்து ஒரு விஷயங்க. எப்படி Vijay வந்து கற்பனையில் சிஎம்மாக வாழ்ந்துட்டு இருக்காரோ இப்போக்கி அப்படிதானாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் வாழ வேண்டிய வாழ்க்கையை இப்பயே வாழ்றாங்க இல்லையா? எதுவுமே நடந்து முடிஞ்ச செயலுக்கு அப்புறம் வாழ்ந்தா அது நல்லவா, அது சொல்லிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. அதுக்கு முன்னாலே வாழ்றோம் அப்படிங்கிறப்ப இந்த வடிவேல் நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், டேய் என்ன ஏத்திங்கடா அப்படிங்கிறது மாதிரி தான் இங்கே வந்து பணம் இல்லாதவர்கள், படம் ஓடாதவர்கள் தங்களை பிரம்மாண்டமாக ஷோ காஸ்ட் காட்டுறாங்க.
ஓகே.
ஏன் ஷோ காட்டுறாங்க அப்படின்னா, நான் இவன்கிட்ட எதையுமே வாங்கியிருக்க மாட்டேன். ஆனால் அவன்கிட்டையும் சொல்லிடுவேன், சார் நீங்கள் போன படத்தில், நம்ம படத்தில் முடிஞ்ச படத்தில் நீங்கள் கிட்டத்தட்ட வெளியில் யார் கேட்டாலும் சொல்லுங்கள் சார், ஒரு 10 கோடி ரூபா வாங்கியிருக்குன்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னு அவர் சொல்லிப்பாரான் வெளியில். இவர் அடுத்தாப்புல யாராவது வருவான் இல்லையா புதுசா, அவன்கிட்ட 10 கோடி ரூபா வாங்குறதுக்கு பிளான். சரி அவன்கிட்டையும் வரேன், அடுத்தாப்புல வரவன் 10 கோடி ரூபா கொடுக்க போறானா? எல்லாமே ஒரு என்ன சொல்றது, மீடியாக்கள் வந்து உண்மையை எப்போதுமே சொல்றது கிடையாது. உண்மையை போய் பார்க்க எல்லாமே ஏமாத்து வேலை தான்.
இது ஒரு கண் துடைப்புன்னு சொல்றீங்களா அப்போ?
அப்புறம் எப்படி இப்படியெல்லாம் வீடு கட்டுறானுங்க அப்படின்னு நீங்க வந்து இவனுங்க பண்ணி வெளியில வர்ற ஒரு படம் தான் நமக்கு வெளியில தெரியுது.
ம். அதுதான் என்னோட அடுத்து.
இவனுங்க கமிட்மெண்ட்டுன்னு சொல்லி ஒரு 10 படம் பண்ணி வச்சிருப்பானுங்க.
பைசா வாங்கி வச்சிருப்பாங்க.
பைசா வாங்கி, பைசா வந்து அந்த பைசா வந்து வட்டி இல்லாத பைசா.
படம் பண்ணுனா அந்த பைசா கழிஞ்சிரும். படம் பண்ணலைன்னா அந்த பைசாவை மட்டும்தான் திருப்பி கொடுப்போம், அந்த வட்டி கிடையாது. அப்போ கோடிக்கணக்கான ரூபாய் வாங்கி நான் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு டெவலப் பண்ணி அதில் நான் எல்லாத்தையும் பண்ணிட்டு அந்த பைசாவை நான் ரிட்டர்ன், சார் இப்போ படம் பண்ண முடியாது சார் அப்படின்னு ரிட்டர்ன் கொடுக்கறதுல யாருக்கு லாஸ்? ஏன் பணம் கொடுக்குற ப்ரொடியூசர் போண்டி ஆகி தெருவில் நிற்கிறாங்க தெரியுதுங்களா? இவனுக்கு கொடுத்த பைசாவுக்கு இவன் டேட் வந்து 2 வருஷம் கழிச்சு தான் சார் டேட் அப்படிம்பான். அந்த டேட்டை லாக் பண்ணுறதுக்கு இந்த ஹீரோக்களை கொண்டு போய் ஒரு 5 கோடி ரூபா கொடுத்துருவான் ஃபினான்சியர். அதாவது ஒரு ப்ரொடியூசர் ஃபினான்சியர்ட்டை வாங்கி கொண்டு போய் கொடுத்துருவான். வாங்கின 5 கோடி ரூபாய்க்கு இவன் வட்டி கட்டுறானா? அந்த 2 வருஷத்துக்கு யார் வட்டி கட்டுவா?
ப்ரொடியூசர் தான் கட்டுறாரு.
அப்போ ப்ரொடியூசர் வட்டி கட்டிட்டு இவன் அதான் அந்த வட்டி காசுலாம் கட்டுறான், அவன் எங்கே நிற்பான்? தெருவில் தானே நிற்கணும்.
ம்.
உண்மை முகம் வேறங்க. சினிமாவோட பொய் முகத்தை பார்த்துக்கிட்டு நம்ம பிரம்மாண்டமா மீடியாக்கள் ஃபோக்கஸ் பண்ற விஷயத்துக்குள்ளார பார்த்துட்டு வாழ்க்கை இப்படிதான் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இங்க வந்து உண்மை முகம் வேற. ஆமா.
சார், இது உண்மையாவே இப்போ இது வேற மாதிரியான ஒரு பரிணாமத்துல தான் சார் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல பரிணாமம்னா அதாவது ஒரு விஷயம், ஒரு புலின்னு ஒரு படம் Vijay நடிச்சாரு.
ஏன்னா இப்போ
அவருக்கு வந்து ஒரு புலிங்கிற படத்துல வந்து அவர்கிட்ட மேனேஜரா இருந்தவரை ப்ரொடியூசர் ஆக்குனார்.
ம்.
மேனேஜரா இருந்த ஒரு மனுஷன், இவர்கிட்ட சம்பளத்தை வாங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன் எப்படி ப்ரொடியூசர் ஆக முடியும்? ப்ரொடியூசருங்கிறவன் பணம் வச்சிருக்குமா இல்லையாங்க?
சரி.
எப்படி ப்ரொடியூசர் ஆக முடியும்? அப்ப எங்கேயோ ரொட்டேட் பண்ணி ரொட்டேஷன் இன்டர்மீடியேட்டரா அவர் இருக்கார். எவன் காசையோ கொண்டு வர்றார், வட்டிக்கு வாங்குறாரோ ஏதோ ஒன்று பண்றாரு, பண்ணி உள்ளார கொண்டு வந்து அந்த காசை உள்ளார இன்வெஸ்ட் பண்ணி நடத்துறாரு. அப்படிங்கிறப்ப நீங்க ரைடு வருது, அந்த டைம்ல தான் ரைடு வந்தது விஜய்க்கு, புரியுதுங்களா?
ம். ம். புலி படம் அப்போ.
ஆமா, புலி படத்தை அப்பதான் ரைடு வருது.
ம்.
புலி படம் முடிஞ்சோடனே ரைடு வந்திருக்கும்.
ம்.
ஆமா, அப்ஸ்காண்டிங். யாரு? Vijay வரைக்குமே அப்ஸ்காண்டிங். ஏன்னா வரி ஏய்ப்புல அவர் எவ்வளவு நடத்திருக்காருங்கிறது இன்ன வரைக்கும் வரி ஏய்ப்பு விஷயத்துல இன்ன வரைக்கும் அவர் மேல கேஸ் இருக்கு. அந்த கேஸுக்கு இன்ன வரைக்கும் தீர்வு கிடைக்காம இப்ப வரைக்கும் இந்த வாரம் சனிக்கிழமெல்லாம் வரமாட்டாரு.
ஏன்?
அதான் ஓடி ஒளியணும்ல வரி ஏய்ப்புக்கு.
சார் இருங்க சார். அக்டோபர் 10ஆம் தேதிக்கு வந்து கேஸ் தள்ளி போயிருக்கு சார். நீங்க அது வந்து தள்ளி போட்டிருக்காங்க கேஸ், தள்ளுபடி பண்ணியிருக்காங்க சார். அதுக்கும் இந்த சாட்டர்டே வராம இருக்கிறதுக்கும்
ஆக மொத்தம் நான் சொல்ல வர்றதுல புரியுதுங்களா? கேஸுன்னு இருக்குல்ல, கேஸுன்னு இருக்கா இல்லையா? அப்ப கேஸ்ல மாட்டாத அளவுக்கு ஒரு மனிதன் கரெக்டா இருந்திருக்கணுமா இல்லையா?
15லேருந்து 16 கோடி வந்து அவர் வரி ஏய்ப்பு பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. புலி படத்தை வருமானத்தை வெளியில காமிக்க
இதை கடைசியில் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? அந்த படத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, நான் சம்பளம் வாங்கிட்டு அந்த படத்தில் நடித்தேன், ஆமா அந்த ப்ரொடியூசரை தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு.
இப்போ அவர் அரசியலுக்குள்ள வர்றதுனால அதை பிடிக்காம இப்போ இந்த எதிர்கட்சிகள் செய்யற ஒரு விஷயமா தானே சார் இது வெளியில பேசப்படுது.
இல்லைங்க, நீங்க சரியா இருந்தீங்கன்னா ஏன் இதெல்லாம் சொல்ல போறோம்? தப்பு உங்க மேல. அந்த தப்பை வந்து தப்பா இருக்கிற நீங்க நீ இதெல்லாம் தப்பு பண்ணிருக்கேன்னு சொல்றது தப்பா? அதை எதிர்கட்சி சதியா? நீ சரியா வாழல, புரியுதுங்களா? நீங்க 2 பொண்டாட்டி காரணம் இருக்கிற கண்டிஷன்ல இருக்கிறீங்க. நீ 2 பொண்டாட்டி கட்டினது தப்பு அப்படின்னு ஊருக்காரன் சொன்னா, இல்ல இல்ல நான் சரிதான் அப்படின்னா இது எந்த விதத்துல நியாயம்?
நிறைய, அதாவது நான் ஓகே சம்பளத்தை பத்தி பேச போனா இங்க இவரை பத்தி பேசிட்டு இருக்கேன் பாருங்க.
ம்.
ஆமா, அதனால வந்து தமிழ் சினிமா, அதாவது ஒவ்வொரு பிஸ்னஸ் இருக்குது, ஒவ்வொரு ஏரியாவுக்குமான ஒரு பிஸ்னஸ் இருக்குது, புரியுதுங்களா?
ம்.
அதுக்கு தகுந்தது மாதிரி தான் வியாபாரங்கள், அதுக்கு தகுந்தது மாதிரி தான் சம்பளங்கள், புரியுதுங்களா?
சார், அப்போ நீங்க சொல்றதே வந்து இப்போ நீங்க ஒரு வார்த்தை கேட்டீங்க. நான் இப்ப ஸ்டார்ட்டிங்ல வந்து தமன்னா அவங்க, இல்ல இந்த மாரி நயன்தாரா அவங்க, அவங்களுக்கெல்லாம் இருக்கும்போது, "ஏம்மா அப்போ உனக்கு அம்பிகா ராதா பத்தி உனக்கு தெரியுமா? ராதிகாக்கு எவ்வளோ சொத்து இருக்குமா அப்படின்னு தெரியுமா?" அப்படின்னு நீங்க கேட்கிறீங்க. அப்ப இதுவே இது முரண்பாடா இல்லையா சார்? அப்ப அவங்களுக்கும் எப்படி சார் அவ்வளோ சொத்து இருந்திருக்கும்னு நீங்க சொல்றீங்க?
அதைத்தான் சொல்றேன். எப்படி அதை தான் ஆராய்ச்சி பண்ணுங்கிற. அந்த ஆராய்ச்சி நீ ஏங்கிற கொஸ்டின், அதாவது கேள்வி கேட்குறோன்ட்டே பதிலை கேட்டுட்டு இருந்தா இது எந்த விதத்தில் கொஸ்டின் பேப்பரை நாங்கள் கொடுக்குறோம், அதை ஆன்சர் தான் நீங்கள் எழுதி கொடுக்கணும். இது ஆன்சராக இருக்கும், அந்த ஆன்சர் ரைட் ஆர் ராங்குங்கிறத டிக் பண்ணி ரைட்னா ரைட்டு, ராங்னா ராங் அப்படிங்கிற செக்ஷன் தான் நம்ம செக்ஷனு. அதை விட்டுவிட்டு இல்லை இல்லை கேள்வி நீங்களே பதிலும் நீங்களே அப்படின்னா இது எந்த விதத்தில் இந்த பரீட்சைக்கான விஷயம் என்ன?
இல்ல எனக்கு புரியல. இப்ப நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன். அப்போ நீங்க வந்து பதில் சொல்லணுமா?
ஓகே, பதில் சொல்கிறேன்.
இல்ல நான் வந்து கேள்வி கேட்டுட்டு ஓகே சார் இதுக்கு இதான் பதில்.
இல்லைங்க, நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் நான் பதில் சொல்கிறேன். நான் வந்து இதெல்லாம் இருக்குது அப்படின்னு. இப்போ வந்து ஓகே, இப்போ அம்பிகா ராதா ஏஆர்எஸ் கார்டனை ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம்.
ம்.
இப்போ அவங்க நடிக்கிறப்ப அந்த இடத்தோட மதிப்பு என்ன? அவங்க ஒரு அந்த நேரத்தில் ஒரு 10,000 ரூபாய்க்கு அந்த இடத்த வாங்கியிருப்பாங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
இன்னைக்கு அந்த சொத்து மதிப்பு வந்து 650 கோடி ரூபா.
ம்.
இன்னைக்கு நம்ம ஒரே ஒரு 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 கிராம் நகையை வாங்கி, கிட்டத்தட்ட எங்கள் அம்மா எங்கள் பாட்டி 1 கிராம் நகையை வாங்கி வச்சுது. அது எவ்வளோக்கு வாங்குனுச்சு? காலனாவுக்கு வாங்கின ஒரு நகை. இன்னைக்கு அந்த நகையோட ரேட் என்ன? 1 லட்ச ரூபா நெருங்க போகுது. உண்டா இல்லையா? ஒரு பவுன் வந்து 1 லட்சம் சம்திங்.
ஆமா சார். ஆமா சார். ம்.
அப்போ காலனா பெஸ்ட்டா 1 லட்ச ரூபா, புரியுதுங்களா?
ம்.
இப்படி ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? இந்த கணக்கை காட்டுங்கடான்னு சொல்றேன். இப்ப இந்த காலகட்டங்கள்ல இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்தது, அப்ப நிலத்தின் மதிப்பு இது, இப்ப மல்டிப்ளை ஆகி இப்படி இருக்குது.
ம். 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 அப்ப அதுதானே சார் அவங்களும் போட்டிருப்பாங்க.
நாங்க
இன்னைக்கு
அதைத்தான் நான் சொல்றேன். அதைத்தான், அதாவது இந்த கொடுத்த சம்பளம், அதாவது ப்ரொடியூசர்கள் சம்பளம் கொடுத்து தான் இவர்கள் பணக்காரங்க கிடையாது. இவங்க இன்வெஸ்ட் பண்ணதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த இன்வெஸ்ட் பண்ண மோட், அந்த ரூட்
அது நம்ம எது கரெக்ட் தான் சார். ஸோ அப்படி பார்த்தா எல்லா நடிகைகளும் இங்க இருக்கிற தமிழ் நடிகைகள் வந்து அவ்வளவா நடிக்கிறதே இல்ல சார். இப்போ நிறைய நடிகைகளுக்கு இங்க ஆப்பர்ச்சுனிட்டி கூட இல்லவே இல்லையே சார். இப்போ நயன்தாரா அவங்க ஆகட்டும் சரி, இல்ல தமன்னா சொல்றாங்க. அப்புறம் வந்து சமந்தாவும் த்ரிஷா மட்டும் தான் இங்க இருக்கிற நடிகைகள். மத்தவங்க எல்லாருமே வெளியூர்ல இருந்து வந்த நடிகைகள் தானே சார்?
இல்லை. எல்லா நடிகையுமே வெளியூர்ல இருந்து வந்தவங்க தான். நீங்க சொல்றவங்க எல்லாருமே தமன்னா வந்து பாம்பேலேருந்து வந்தவங்க, ஏன்னா த்ரிஷா மட்டும்தான் இங்கே.
ம்.
அதுவும் த்ரிஷாவோட பூர்வீகம்னு பார்த்தா அதுவும் வெளியூர்ல வேற ஊர்லேருந்து வந்தவங்க அப்படிங்கிறது மாதிரிலாம் இருக்கும். நயன்தாரா கேரளாவிலேருந்து வந்தவங்க. இங்கே யார் வந்தாங்கங்கெல்லாம் முக்கியம் இல்லை. இவங்களோட நடிப்பு திறமையை நம்மள்ட்ட எவ்வளவு கொட்டினாங்க, அவ்வளவு கொட்டினதுனால தான் நம்ம இவங்களை அக்செப்ட் பண்ணியிருக்கோம்.
ம்.
புரியுதுங்களா? ஒரு மோனிகா பலூச்சியை எவனும் பார்க்கல.
ம்.
மோனிகா பலூச்சியோட காப்பி அடித்து நடிக்கிற நடிகை தான் நயன்தாரா. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? மோனிகா பலூச்சி யாருன்னு முதல்ல அதை போய் கண்டுபிடிக்கணும். அவங்களோட படத்தை வரிசையாக பார்க்கணும். அவங்க படம் அதாவது என்ன சொல்றதுக்கு, மெல் கிப்சன் மாதிரி தான் கமலஹாசன் நடிப்பாப்புல. புரியுதுங்களா? கமலஹாசனை பார்த்து மெல் கிப்சன் கற்றுக்கிட்டாரா, இல்லை மில் கிப்சனை பார்த்து கமலஹாசன் கற்றுக்கிட்டாரா அப்படிங்கிறது எப்படி தெரியும்? ரெண்டு பேரையும் தெரியணும், பார்த்துருக்கணும், அப்பதான் புரியும்.
சார், ஆனா இங்க வந்து நடிகர்களோட நடிகைகள் சம்பளம் வந்து ரொம்ப கம்மி தானே சார்?
கம்மி தான். ஆனால் என்ன சொல்றது, அதான் எப்படி மல்டிப்ளை பண்றாங்கங்க அந்த ரகசியத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்களே. ஷேர் மார்க்கெட்டு கூட ஒருத்தர் உட்காந்து சொல்றாரு, இப்படி இப்படிலாம் ஷேர்ல போடுங்க அப்படின்னு. 4 பேர்த்துக்கு அந்த ரகசியத்தை சொல்லி கொடுத்தாதான் நாமளும் கொஞ்சம் எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ண முடியும். அந்த ரகசியத்தை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
அவங்க சொல்லணுமா சார் இப்போ?
சொல்லணும்ல.
உங்ககிட்ட வந்து?
எங்ககிட்டன்னு இல்லை, பொதுப்படையா ஒரு விஷயத்த 4 பேருக்கு 4 பேர் நல்லா இருக்குன்னு அப்ப நீங்க நினைக்க மாட்டேங்கிறீங்க. உங்களை மாதிரி 4 பேர் நல்லா பணக்காரங்க ஆகும்னு உங்களுக்கு அந்த ஆசை இல்லை.
இது என்ன சார் போது?
அந்த ரூட்டட் ஒரு இல்லைங்க. ஒரு பணத்தை ஒருத்தன் ஒரு ப்ரொடியூசர் ஒரு சின்னதாக ஒரு சம்பளம் கொடுக்குறான். அந்த பணத்தை எப்படி பரிணாமம் வளர்ச்சி அடை செய்கிறீங்க அப்படிங்கிற ஒரு நல்ல ஐடியா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அந்த ஐடியாவை ஏன் எங்களுக்கு சொல்லி தர மாட்டேங்கிறீங்க?
சொல்லுங்க. நீங்களும் ஒரு டைரக்டர் தானே, ரிக்வெஸ்ட் குடுங்க அவங்களுக்கு. எங்களுக்கும் சொல்லிக் குடுங்க அப்படின்ட்டு.
அதை தான் சொல்கிறேன். இப்போ உங்கள் மூலியமாக வந்து அதை வந்து எப்படியாவது சொல்லிக் கொடுங்க. ஆமாம்.
Sir okay. Sir, இப்படி பார்த்தா இல்ல சார், ஒரு சில படத்துல நடிகர் நடிகைய விட சாரி நடிகைகள விட காமெடி ஆக்டர்ஸ்க்கு வந்து நெறைய படம் கொடுக்கப்படுதா சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு சார் உண்ம?
இல்லைங்க. அது எப்படின்னா, இப்போ ஒரு பிச்சைக்காரன் தெருவில் பிச்சை எடுக்கிறான் அப்படிங்கிற இடத்துல, ஒரு வீட்டில் போய் பிச்சை எடுக்கிறவனுக்கு ஹீரோ, கதாநாயகர்கள் இவங்கெல்லாம் வந்து ஒரு வீட்டில் பிச்சை எடுக்கிறவங்க. அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் தான் கிடைக்கும்.
சார், இந்த வார்த்தை யூஸ் பண்ணணுமா சார்?
இல்லை, நான் புரியறதுக்கு, அதாவது விளக்கம் அதாங்க உதாரணம் சொல்லி ஒவ்வொரு கதைக்கும் அதாவது திருக்குறள் 2 வரியில இருந்தால் புரியறது இல்லை, அதுக்கு விளக்கம் கொடுத்தாதான் புரியும்.
புரியறதுக்கு கூட இந்த வார்த்தை வேணுமா சார்?
அதே மாதிரி புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த பிச்சைக்காரன், ஏன் பிச்சைக்காரர்கள்னா பிச்சைக்காரன் வார்த்தையை சொல்லக்கூடாதா?
அப்படி நான் மீன் பண்ணல சார்.
அது மாதிரி அதை தான் சொல்கிறேன். ஒரு வீட்டில் பிச்சை எடுத்தா அவ்வளோதான் கிடைக்கும். அதே நேரம் ஒரே நாளில் ஒரு 10 வீட்டில் போய் பிச்சை எடுக்கிறப்ப என்ன கிடைக்கும்? புரியுதுங்களா? மாசம் பூரா ஒரு ஹீரோவும் ஒரு ஹீரோயினும் ஒரே படத்தில் கமிட் ஆகிட்டு இருப்பாங்க. ஆனால் 10 நாள் இந்த படத்தில் நடிப்பான், 10 நாள் அந்த படத்தில் நடிப்பான், 10 நாள் அந்த படத்தில் நடிப்பான். அதனால தான் இவங்களை விடலாம் அவங்க சொத்து சேர்க்கை ஜாஸ்தியாக இருக்கும்.
Comedy actors.
Comedy ஆக்டர்ஸுக்கு பயங்கர சொத்து சேர்க்கை ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் வந்து கவுண்டமணிக்கு இல்லாத சொத்துக்கள் கிடையாது. இவருக்கு எத்தனை வீடு இப்போ சாலிகிராமத்தில் திருவாளர் செந்தில் அவர்கள் இருக்காங்க இல்லையா, டோட்டல் சாலி கிராமத்திலே முக்கால்வாசி வீடு அவருது, ரெண்டலுக்கு வாடகைக்கு விட்டுட்டு இருக்காரு. அப்போ புரியுதுங்களா காமெடி ஆக்டர்ஸுக்கு எப்படி சொத்து சேர்க்கை வருது?
புரியுது. புரியுது.
அவங்க பெருசா படத்துல அவங்க நடிச்ச எல்லா படங்களுமே வர்றது கிடையாது. எல்லா படத்துலையும் போய் கமிட் ஆவாங்க. ஒரு படம்னு எடுக்கிற ஆட்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 படங்கள் எடுக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா அதுல வெளியில வர்றதுங்கிறதே 30 படம் தான்.
ம்.
அப்ப 170 படத்துல நடிச்ச நடிகைகள், அந்த சம்பளங்கள், அவங்க வாங்கினது, அதோட இன்வெஸ்ட்மெண்ட், இதெல்லாம் எங்க?
புரியுது.
புரியுதுங்களா? அதனால காமெடி ஆர்டிஸ்ட் வந்து திடீர் பணக்காரங்களா ஆகுறாங்க அப்படிங்கிறதுக்கான ரீசன்ஸ் வந்து அவங்க நிறையா நிறையா இடத்துல பிச்சை எடுத்த கதையா, அதாவது ஒரு இடத்துல பிச்சை எடுக்காம நிறையா இடத்துல பிச்சை எடுக்கிற கணக்கா இருக்கும்.
ம். சார், இப்போ நம்ம இந்த டாபிக் பேசிட்டே இருக்கும்போது நீங்களே Vijay அவர்களை பத்தின ஒரு டாபிக் எடுத்தீங்க. இப்போ Vijay அவர்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வந்து ஜாஸ்தியா இருக்கிறதுனால, பொலிட்டிக்கலா இவருமே வந்து இப்போ ஒரு சிஎம் கேண்டிடேட்டா நிக்க போறன்றதுனால இவருக்கு இந்த சவால் வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயம் தானே சார்? வருமான வரி ஏய்ப்பு அப்படின்றது வந்து உண்மையாவே அது ஒரு பெரிய ஒரு காட்டமான ஒரு விஷயமா தானே சார் இங்க பார்க்கப்படுது. அது இன்னுமே ஒரு அவசொல்லுக்கு தானே சார் இதுவா வரு. அப்படி இருக்கும்போது அவர் எவ்வளவு கேர்ஃபுல்லா இருந்திருப்பாரு இல்ல?
இல்லைங்க, அதுல இருந்தெல்லாம் மறுபடியும் தப்பிக்கணுங்கிறதுக்கு தான் இப்போ சிஎம் ஆகுறது. நான் சிஎம் கேண்டிடேட்டுக்கு ஏன் நிற்கிறேன் அப்படின்னா, புரியுதுங்களா? நான் ஜெயிச்சு, அதாவது ரூலிங் ஆர்டரே நான் போடுறதுதான்டா ரூல் அப்படின்னா எனக்கு எவன் ரூல் போடுவான்? எவனோ ஒருத்தன் ரூல் போடுறது தானே நான் கேட்க வேண்டிய சூழ்நிலையா இருக்குது.
சரி.
புரியுதுங்களா?
ம்.
வரியே இதெல்லாம் நீங்க ரூலிங்கே ஆனா கூட ஜெயலலிதா எந்த விஷயத்துல உள்ளார போனாங்க?
சொத்து.
சட்டம் தன் கடமையை செய்ய ஆரம்பிச்சதுன்னா வேற லெவல்ல இருக்கும். புரியுதுங்களா?
ம். அதுக்கு இவர் சொல்லியிருக்காரு, என்ன நீங்க மிரட்டி பாக்குறீங்களா, இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்படுறவன் கிடையாது அப்படின்ற மாதிரி. இப்ப தாவேக்காலேருந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்லப்படுதே சார். அப்போ உண்மையாவே இது மக்கள் மனசுல ஆமா இவருக்கு பொலிட்டிக்கலா வந்து இந்த மாதிரியான ஒரு ப்ரெஷர் இருக்கா, அதனாலதான் இவரை வந்து மிரட்டி பாக்குறாங்கன்ற மாதிரியான சார் ஒரு பிம்பம் கிரியேட் ஆகுங்க.
மிரட்டுறதுன்னு என்ன மிரட்டுறது? இது என்ன புரியல எனக்கு. மிரட்டுறதுன்னா மிரட்டுறதோட இதெல்லாம் தெரியுங்களா? எப்படி மிரட்டுறதுன்னு?
நீங்க தானே சொன்னீங்க இப்போ ஜெயலலிதா அவங்களுக்கு எப்படி வந்து இது பண்ணாங்கன்னு.
ஆக்சுவலா
வருமான வரி அப்படின்றதுன்றது வந்து ஒரு ரெய்டு விடுறதுன்றது.
ஜெயலலிதா மிரட்டலா அது? மிரட்டலா அது? சட்டப்பூர்வமா மிரட்டலே கிடையாது. சட்டப்பூர்வமா அவங்க செஞ்ச தவறுக்கு தண்டனை அனுபவிச்சாங்க. புரியுதுங்களா? அது மிரட்டி உங்களை சும்மா இருக்கிறவனை கையை பிடிச்சி இழுத்து இழுத்து கொண்டு போய் உள்ளார ஜெயிலில் வைக்க முடியுமா? இல்லை சும்மா இருக்கிறவனுக்கு நாங்கள் நோட்டீஸ் விட முடியுமா? நீங்கள் செய்தால் தானே. எவ்ரி ஆக்ஷன் ரியாக்ஷன்ஸ். நீங்கள் ஆக்ஷனை என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? நீங்கள் பண்ணது சரியான ரூட்டில் பண்ணுங்க. நீங்கள் ப்ராப்பராக வரி கட்டி ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்குனீங்க. ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணும் கார் வாங்கணுங்கிற ஆசைப்படுற நீங்கள் ஏன் அதுக்கான வரியை கட்டாமல் வரி ஏய்ப்பு பண்ணி உள்ளார உங்கள் காரை வச்சுக்கிறீங்க? ஆசைகள் இருக்கலாம், ஆனால் அதுக்கான புரியுதுங்களா?
புரியுது சார்.
ஏமாத்தாத. நீ வரி ஏமாத்துறதுங்கிற யாரை ஏமாத்துறன்னா நாட்டை ஏமாத்தல, நாட்டில் இருக்கிற மக்களை ஏமாத்துற. நீ வரியை சரியா செலுத்தினா அந்த இலவசனங்கிறது ஈஸியா என்ன கிடைக்கலாம். மக்களுக்கு செய்ய மக்களோட பலன்கள் இன்னும் கொஞ்சம் ஒன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் ரோஸ் ஐஸ் வச்சிருக்கோம் எல்லாருமே வரி ஏய்ப்பு பண்ணானுங்கன்னா புரியுதுங்களா?
ம்.
நாட்டோட பொருளாதாரத்தை குறைக்கிறது பணக்காரர்கள் தான். பணக்காரர்கள் வரி ஏய்ப்பு நடத்துறதுனால தான் இங்க நாடு மக்கள் நாம நாசமா போயிட்டு இருக்கோம்.
சரி, அப்படி இருக்கும்போது இப்போ கேரளால வந்து ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு சார். அது என்னன்னா மம்மூட்டி, அப்புறம் ஃபஹத் ஃபாசில், அப்புறம் மம்மூட்டியோட பையன் துல்கர் சல்மான், பிருத்விராஜ் இவங்க எல்லாருமே வந்து பயங்கரமான ஒரு கார் மேல ஒரு கிரேஸா இருக்கிறவங்க. அதனால இப்போ ஃபாரின் கார்ஸ்லாம் இங்க இம்போர்ட் பண்ணா, டைரக்டா வந்து இம்போர்ட் பண்ணா ரொம்ப அதுக்கு வந்து கோடி கணக்குல, அதாவது 10 கோடி காருக்கு 2 கோடியே வந்து வரி கட்டுற மாதிரி இருக்குன்றதுனால பூட்டான் மூலமா, அருணாச்சல் பிரதேஷ் மூலமா பேப்பர்ஸை மாத்தி அதனால இங்க இது பண்றதான்னு வந்து நேத்தி ஒருத்தர் வந்து ரொம்ப அது வைரலா அது பேசியிருந்தாரு சார். அது எந்த அளவுக்கு சார்? அதெல்லாம்
அது இப்ப இருக்கிற காலகட்டம் தான் இல்லை, ஆரம்பத்திலேருந்தே அது இருந்துகிட்டு இருக்கு. நீங்க வந்து பாண்டிச்சேரியில வந்து வண்டியை பை பண்ணிட்டு இங்க வந்து நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது கிட்டத்தட்ட வண்டியோட ரேட்டு. ஏன்னா அது ஃப்ரெஞ்ச் டெரிட்டரி, உங்களுக்கு கண்ட்ரியோட இதே அங்கே உள்ள சட்டத்திட்டங்கள், அங்கே உள்ள விலை எல்லாமே வேறையாகும்.
ம் ம் அதெல்லாம் வேற. ம்.
இன்னைக்கும் வந்து நல்ல நிம்மதியாக நம்ம ஒரு குவார்டர் அடிக்கணும்ப்பா அப்படின்னா, ஏ பாண்டிச்சேரி போவோம் அப்போன்னா ஆஃப் அடிக்கலான்னு ஒரு கணக்கு. புரியுதுங்களா?
ம்.
இந்த ரேஞ்சில் தான் பாண்டிச்சேரி போகிறோம். பாண்டிச்சேரியில் என்ன இருக்குது? நீங்கள் நம்ம மக்கள்லாம் போய் சனி ஞாயிறு ஆனால் பாண்டிச்சேரியில் போய் டேரா போட்டு ரூம் எல்லாம் ஃபில் பண்ணிட்டு வராங்க. எதுக்காக போகிறாங்க? அங்கே என்ன அப்படியே சுற்றி பார்க்குற ஊராது? இல்லை புரியல. இல்லை எல்லாரும் போய் அம்மா, அந்த அம்மா யார பேர் மறந்துட்டேன், அன்னையை போய் தரிசனம் பண்ணுறதுக்கு அந்த கம்யூனிட்டிங்கெல்லாம் போகிறாங்க.
அன்னை சார்.
குவார்ட்டருக்கோட விலை கம்மி அங்கே. நம்ம ஊரில் வந்து குவார்ட்ரு வாங்கினா கூட அந்த குவார்ட்டரை கொடுக்கறதுக்கு அந்த குவார்ட்டரை போய் உள்ளார வச்சு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறாங்க. அந்த 10 ரூபா காசை கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னாவே புரியுதுங்களா? எவன் ஒயின் ஷாப் எடுத்து நடத்துனான்னா அவன் பெரிய மாளிகை கட்டி வச்சிருப்பான்.
இல்ல சார், அந்த 10 ரூபாய்க்கு கூட விளக்கம் கொடுத்துருக்காங்க சார். அது என்ன அப்படின்னா, நீங்க கண்ட இடத்துல பாட்டில்ஸை போடுறதுனால விவசாயம் பண்ற இடத்துல அவங்களுக்குலாம் சேத்துல கால் வைக்கும் போது தெரியாம அந்த பாட்டில் கல்லு குத்தி இதுவாயிடுது, ரோட்ல நடக்க முடியல அப்படின்றதுனால திருப்பியும் நீங்க அந்த பாட்டில் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த 10 ரூபாய் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர் பேசியிருக்காரு சார்.
அதான் பேசுறதுக்கு பேசலாம். பாட்டில் 10 ரூபாய் நாங்கள் கொடுக்குறோமே, ஒரு பாட்டில் குடிச்சிட்டு 10 கொடுக்குறோம், பாட்டில் கொடுக்குறோம், 10 ரூபாய் எவனாவது கொடுக்குறானா? ஒரு இடத்துல வாங்கி காட்ட சொல்லுங்களேன். 10 ரூபா ஒரு பீர் பாட்டிலை நாங்கள் கொடுக்குறோம். பீர் பாட்டிலோட பழைய பீர் பாட்டிலோட ரேட் என்ன தெரியுமா? 2 ரூபா. 2 ரூபா திருப்பி போய் காயலாங்கடையில் கொடுத்தா அந்த பீர் பாட்டில் 2 ரூபாயா? 2 ரூபாய்க்கும் கம்மியாக தான் கொடுக்குறாங்க சில கடையில எல்லாம். அப்படிங்கிறப்போ ஒயின் ஷாப்பில் உங்களுக்கு ரிட்டன் பாட்டில் கொடுத்தா 10 ரூபா கொடுக்குங்க. எவ்வளோ பெரிய பொய்.
எவன் பாட்டில் எடுத்துட்டு வீட்டுக்கு போவான்? அவன் அவன் இது வீட்டிலேருந்து டம்ளர் எடுத்துட்டு வந்து அங்கேயே ஊற்றிட்டு அங்கேயே 10 ரூபா வேணும் தான் ஒவ்வொரு மனிதன் நினைப்பான்.
ம்.
புரியுதுங்களா? முதல்ல இவனுங்க பேசணுங்கிறதுக்காக பேசக்கூடாதுங்க. அரசியலில் வந்துட்டோம், நாம பேசுனா எல்லாம் சரிதான், நாம பேசுனா உண்மைதான் அப்படிங்கிற கண்டிஷனில் என்ன திருவள்ளுவரை பிராமணன் இல்லைன்னு போத்தி போர்வை போத்தி மறைச்சானுங்க இல்லையா, அது மாதிரி கதையாகும்.
Fine sir. இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்கு ரொம்ப அழகா எல்லா விஷயமும் வந்து டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.